தமிழ்நாடு கல்வித்துறையில பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு கடந்த நாலு வருஷத்துல பார்த்தோம்னா தேர்ச்சி விகிதம் அதிகமாயிட்டே இருக்கு. மாணவ மாணவிகள் தேர்ச்சி விகிதம் இந்த நாலு வருஷத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கு தேர்ச்சி விகிதம். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு புள்ளி எண்பது பர்சன்டேஜ் மாணவர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. மாணவிகள் வந்து தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. மாணவர்கள் வந்து தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட வாரியா பார்த்தோம்னா சிவகங்கை வந்து தொண்ணூத்தெட்டு புள்ளி முப்பத்தோரு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோல விருதுநகர்ல வந்து தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடி எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூத்தி ஆறு புள்ளி எழுபத்தாறு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. டாப் லெவல்ல வந்து இந்த மூணு மாவட்டம் பாஸ்ல இருக்காங்க. அதுபோல பிளஸ் ஒன்லையும் பாத்தீங்கன்னா டோட்டல் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ் மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க மொத்தமா. அது போல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி பதிமூணு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்கள் வந்து எண்பத்தெட்டு புள்ளி எழுபது பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்கள் கொஞ்சம் கம்மியா பாஸ் பண்ணியிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா டாப் லெவல்ல இருக்கக்கூடிய வந்து மாவட்ட வாரியை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அரியலூர் இருக்கு தொண்ணூத்தி ஏழு புள்ளி எழுபத்தாறு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஈரோடு வந்து தொண்ணூத்தாறு புள்ளி தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ் இருக்காங்க, செகண்ட்ல இருக்காங்க. தேர்டு பாத்தீங்கன்னா விருதுநகர் வந்து தொண்ணூத்தி ஆறு புள்ளி இருபத்தாறு பர்சன்டேஜ் வந்து இருக்காங்க. அதுபோல பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற விகிதத்தை பார்த்தோம்னா தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ் மாணவ மாணவி வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுல முதல் இடத்துல உள்ளது பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் வந்து தொண்ணூத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் வந்து ஈரோடு இருக்கு. ஈரோடு பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் மாணவ மாணவி பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோல திருப்பூர் மாவட்டத்தில் மூணாவது இடத்துல இருக்காங்க, தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் மாணவ மாணவி பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுல பெண்கள் வந்து தொண்ணூத்தி ஆறு புள்ளி எழுபது பர்சன்டேஜ் மாணவர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்கள் பார்த்தோம்னா தொண்ணூத்தி மூணு புள்ளி பதினாறு பர்சன்டேஜ் மாணவர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுலயே முக்கியம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல மாவட்ட வாரியா பார்க்கும்போது பிளஸ் ஒன்லையும் டுவெல்த்லையும் அரியலூர் மாவட்டம் தான் முதல் இடத்துல இருக்காங்க தேர்ச்சி விகிதத்துல. மற்றபடி பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு அரசும் கல்வித்துறையும் சிறப்பாக செயல்படுறாங்க. தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிக்கு எனது வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.